மார்ச் ஒன்னாம் தேதி வட இந்தியாவில் இருக்கிற jarkhand மாநிலத்தில் ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்குது. அந்த கொடூரமான சம்பவத்தை பத்தி நம்ம ஊர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதுவுமே வாயவே திறக்கல. ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ், அப்புறம் அந்த பக்கம் ஒன்று ரெண்டு இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸ், இவங்களை தவிர அந்த கொடூரமான சம்பவத்தை பத்தி நம்ம ஊர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எதுவுமே பேசல. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்திருந்ததுன்னா அவ்வளவுதான், சங்கிகள் தமிழ்நாட்டையே ரெண்டா பொளந்திருப்பானுங்க. அதுவும் அண்ணாமலை மாதிரியான ஆட்கள்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் எகிரி குதிச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த அநியாயம் நடக்குது, எல்லாத்தோட வாயையும் பொளந்து தமிழ்நாட்டில் கவர்மெண்டே சாராயத்தை ஊத்தி விடுது, அதனாலதான் அதை குடிச்சுட்டு அவங்க அத்தனை பேரும் அநியாயம் அக்கிரமமா பண்ணிக்கிட்டு திரியிறாங்க, ரோட்ல யாருமே நிம்மதியா நடமாட முடியல, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த கேவலம் நடக்கும்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாங்க. ஆனா இந்த கொடூரமான சம்பவம் நடந்தது நார்த் இந்தியாவுலங்கிறதுனால சங்கிகள் அத்தனை பேரும் நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். ரைட், மேட்ரு என்னன்னா, ஸ்பெயின்ல இருந்து ஒரு கணவன் மனைவி ஜோடி இந்தியாவுக்கு டூர் வருது. ஆக்சுவலா அவங்க யாருன்னா பைக்கின் மூலமாவே இந்த உலகத்தையே சுத்தி பார்த்தணும்னு ஆசைப்படுற ஒரு நாடோடிகள் மாதிரி. அதுல அவங்க பல கண்ட்ரியை சுத்திட்டு இந்தியாவுக்கும் வர்றாங்க. கிட்டத்தட்ட கடந்த அஞ்சு வருஷத்துல அறுபத்தி ஐந்து நாடுகளுக்கு மேல அவங்க சுத்தி இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அப்படி பல நாடுகளை சுத்திட்டு அவங்க இந்தியாவுக்குள்ளேயும் வர்றாங்க. இந்தியாவிலேயும் அவங்க பல பாகங்களை சுத்தி பார்த்துருக்காங்க. நார்த் இந்தியாவில் பல மாநிலங்களை ஆல்ரெடி சுத்தி பார்த்துருக்காங்க. சவுத் இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களையும் சுத்தி பார்த்துட்டு இப்போ நேபாளம் வழியா வேற ஒரு நாட்டுக்கு போறதுக்கு பிளான் பண்றாங்க. அப்படி நேபாளம் போறதுக்காக jarkhand ரூட்டை யூஸ் பண்றாங்க. அப்படி jarkhand ரூட்டை யூஸ் பண்ணி நேபாளம் போய்கிட்டு இருக்கும்போது ஜார்க்கண்ட்ல இருக்கிற டும்காங்கிற இடத்துக்கு மார்ச் ஒன்னாம் தேதி வந்து சேர்றாங்க. அப்ப இருட்டாகுது. சரி, இதுக்கு மேல பயணத்தை நாளைக்கு தொடர்ந்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவை பண்ணி ரோட்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒதுக்குப்புறமா ஒரு டென்ட்டை போட்டு அதுல அவங்க தங்குறாங்க. ஆக்சுவலா இவங்க நாடோடிகள்ங்கிறதுனால லாட்ஜில் வேற இதுலையெல்லாம் தங்க மாட்டாங்க. போற இடத்துல டென்ட்டை போடுவாங்க, அங்க என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு அடுத்த ஊருக்கு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் டும்காவை தாண்டி இருக்கிற ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல அவங்க ஒரு டென்ட்டை போட்டு அங்க தங்குறாங்க. இப்படி ஒரு வெளிநாட்டு தம்பதி இங்க வந்து டென்ட் போட்டு தங்கி இருக்கிறத அங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற ஒரு மொரட்டு குரூப்பு மோப்பம் பிடிச்சிருது. அப்புறம் சும்மா இருப்பானுங்களா? அவ்வளவுதான், அந்த பெண் மேல பாஞ்சிட்டானுங்க. அந்த பெண்ணோட கணவனையும் கண்ட மேனிக்கு தாக்கி இருக்கிறானுங்க. ரெண்டு பேர்த்தையும் பயங்கரமா அடிச்சிருக்கிறாங்க. அந்த பெண்ணை கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் கொண்ட ஒரு பெரிய குரூப்பு ஒரு பெரிய பாலியல் வல்லுறவுக்கு ஆட்படுத்தி இருக்குது. அதுக்கப்புறமா அத்தனை வேலையை முடிச்சுட்டு போகையில அவங்க கிட்ட இருந்த அத்தனை திங்ஸ்களையும் ஆட்டையை போட்டுக்கிட்டு போயிருக்கிறானுங்க. அந்த பெண்ணுக்கும் அதோட கணவருக்கும் அதுக்கு மேல என்ன பண்றதுன்னு தெரியல. வேற வழி இல்லாம ரத்த காயத்தோட இருக்கிற பொருட்களை எல்லாம் சுருட்டிக்கிட்டு மெயின் ரோட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ பேட்ரோலிங் வந்த போலீஸ் கண்ணில் அவங்க பட்டிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு மாதிரி நடந்ததை இவங்க கஷ்டப்பட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஸ்பெயின்ல இருந்து வர்றதுனால மொழி பிரச்சனை வேற, அவங்க சொல்றது இவங்களுக்கு புரியல, இவங்க சொல்றது அவங்களுக்கு புரியலன்னு பெரிய போராட்டமே நடந்திருக்குது. அப்புறம் ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம ஊர் போலீஸ்காரங்களுக்கு தெரியாதா என்ன நடந்திருக்கும்னு.
அவங்க ஒரு மாதிரி என்ன நடந்திருக்கும்னு யூகிச்சு இந்த பொண்ணை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அதுக்கப்புறமா அந்த பொண்ணுகிட்ட என்கொயரி பண்ணியிருக்கிறாங்க. அந்த அம்மா நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லியிருக்குது. அந்த அம்மா சொன்ன தகவல்களை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நேராக சம்பவம் நடந்த ஸ்பாட்டில் போய் என்கொயரி பண்ணியிருக்கிறாங்க. அங்கே ஒருத்தன் சிக்கியிருக்கிறான். அவனை நாலு தட்டு தட்டுனதுல அவன் அத்தனையும் கக்கிட்டான். கிட்டத்தட்ட ஏழு பேர் சேர்ந்து தான் இந்த சம்பவத்தை பண்ணணும். அவன்லாம் யார் யாருன்னு எனக்கு தெரியும்னு அவன் ஒரு லிஸ்ட்டை போட நாலு பேர்த்த இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் மூணு பேர் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. ஆனால் அவனுக்கு எங்கேயோ ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டானுங்க. அவனுங்களை இன்னும் பிடிக்க முடியல. கூடிய சீக்கிரம் பிடிச்சிருவேன்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. இது ஒரு இன்டர்நேஷனல் இஷ்யூங்கிறதுனால ஸ்பெயின் எம்பசி இந்தியன் எம்பசியை கான்டாக்ட் பண்ணி அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் இந்தியன் எம்பசி வழியா இந்தியன் கவர்மெண்ட்டே இதுல இன்வால்வ் ஆயிருக்குது. ஜார்க்கண்ட்ல இருக்கிற லோக்கல் போலீஸுக்கு இந்தியன் கவர்மெண்ட் சார்பா ப்ரெஷர்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ குற்றவாளிகள் ரொம்ப சீக்கிரம் கைது செய்யப்படுவார்கள்னு நம்புவோம். ஆக்சுவலா பாதிக்கப்பட்ட அந்த வெள்ளைக்கார பெண்ணுக்கு நியாயம் கிடைச்சிரும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஆளுங்க வெளிநாட்டுக்காரங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கறதுல எல்லாம் ரொம்ப குயிக்கா இருப்பாங்க, ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. அதுல எல்லாம் எந்த தப்பும் நடக்காது. இதே நம்ம ஊர்ல ஒரு பெண் இந்த மாதிரி பாலியல் வல்லுறவுக்கு ஆளா இருந்தான்னு வைங்க, அது எந்த மாதிரி நடக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த கேஸ் எந்த மாதிரி போகும்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணோட பொருளாதார பலம் என்ன, அதே ரேப் பண்ணவங்களோட பொருளாதார பலம் என்ன, பாதிக்கப்பட்ட பெண் என்ன ஜாதி, அதே ரேப் பண்ணவங்க என்ன ஜாதி, பாதிக்கப்பட்ட பெண் என்ன மதம், அதே ரேப் பண்ணவங்க என்ன மதம், இதையெல்லாம் பொறுத்து தான் அந்த கேஸ் மூவ் ஆகும். இப்போ குஜராத்தில் பில்கிஸ் பானுவுக்கு நடந்தது அநியாயம் அக்கிரமம்னு அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். பில்கிஸ் பானுவுக்கும் அவர் குடும்பத்துக்கும் அவங்க பண்ணினதெல்லாம் மன்னிக்கவே முடியாத குற்றம்னு மனசாட்சின்னு இத்துணூண்டு இருக்கிற, கருணைன்னு இத்துணூண்டு இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். அத்தனை பேரும் அதை ஒத்துக்குவாங்க. ஆனாலும் பில்கிஸ் பானுவையும் அவரோட குடும்பத்தையும் சிதைச்ச அந்த குற்றவாளிகள்லாம் வெளியில வரும்போது அந்த ஊரே ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு கொண்டாடுது. அந்த குற்றவாளிகளோட காலில் உளுந்து ஆசீர்வாதம் வாங்குது. ஏன்? ஏன்னா பாதிக்கப்பட்ட பில்கிஸ் பானு ஒரு முஸ்லீம் பெண். முஸ்லீம் பெண்களுக்கு எதிராக நாம என்ன அநியாயத்தை வேணும்னாலும் பண்ணலாம், முஸ்லீம் பெண்களுக்கு எதிராக நாம பண்ற எதுவுமே அநியாய லிஸ்ட்ல வராது அப்படின்னு ஒரு பெரிய கூட்டம் நம்புது. இப்போ இந்த ஆணவ கொலையை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இன்னொரு உயிரை போய் அழிக்கிற அதிகாரம் யாருக்குமே கிடையாது. கொலையை எந்த வகையிலையும் நியாயப்படுத்த முடியாதுன்னு அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். ஆனா சம்பந்தமே இல்லாம ஒருத்தன் போய் சம்பந்தமே இல்லாத ஒரு ஆணையோ பெண்ணையோ வெட்டி கொல்றான். அவன் அப்படி பண்றது அநியாயம் அக்கிரமம்னு அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். ஆனாலும் ஒரு கூட்டம் அதை கொண்டாடுது. ஏன்? ஏன்னா அவன் ஜாதிக்காக பண்றான்னு சொல்றான். ஸோ சாதிக்காக பண்ணுனா கொலை கூட நியாயம்தான். இந்த மாதிரி இந்தியா ஒரு வினோதமான தேசம். ரைட், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கொடூரமான சம்பவம் நடந்ததுல ஜார்க்கண்டு, இந்த ஜார்க்கண்ட் மாதிரியான வட மாநிலங்களை பத்தியெல்லாம் நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வட மாநிலங்களை பத்தி நம்ம ஊர்ல சங்கிகள்லாம் அநியாயத்துக்கு புழுகுறானுங்க. அதெல்லாம் வட மாநிலங்கள்லாம் பிச்சைக்கார மாநிலங்கிறதெல்லாம் அந்த காலத்துல. இந்த பத்து வருஷத்துல ஜி வட மாநிலத்தை அப்படியே நட்டு குத்தா தூக்கி நிறுத்திட்டாப்புல, அப்படியே ஒரே பெரட்டா பெரட்டி போட்டாப்புல. அங்கெல்லாம் மத்தியான சோத்துக்கு மட்டன் பிரியாணிக்கு குறைச்சி எவனும் சாப்பிட்றதில்ல. அதெல்லாம் நார்த் இந்தியா வேற லெவல்ல இருக்குது. இங்கே தான் இந்த திராவிட கட்சிகள் ஊழலா பண்ணி ஒரு டெவலப்பும் இல்லாம பண்ணி விட்டுருச்சே. நார்த் இந்தியாவையெல்லாம் எங்க ஜி வேற லெவல்ல மாத்திட்டாரு.
அப்படின்னு சங்கிகள் ஓயாம புழுகி தள்ளுறானுங்க. ஆனா உண்மை என்ன, இந்த சங்கிகள்லாம் தூக்கி பிடிக்கிற அந்த ஜார்க்கண்ட் மாதிரியான வட மாநிலங்களோட யோக்கியதை தான் என்ன? ஜார்க்கண்ட்லாம் தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணா மினிமம் முப்பது டு நாற்பது வருஷம் பின்தங்கி இருக்குது. ஜார்க்கண்ட்ல பெருசா படிப்பறிவும் ஒன்றும் கிடையாது, வேலை வாய்ப்புகளும் அங்க ஒன்றும் பெருசா கிடையாது. நீங்க ரோட்டோரத்துல எந்த இடத்துல வேணும்னாலும் பத்து ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும், என்ன வேணும்னாலும் கிடைக்கும். அதுவும் ஜார்க்கண்ட்ல எல்லாம் சொந்தமா சாராயத்தை காய்ச்சறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா நடக்கிற ஒரு விஷயம். அங்க ஒரு பூ ஒன்று இருக்குது, அதோட இன்னும் சில பொருட்களை சேர்த்து கொதிக்க வச்சா கிட்டத்தட்ட குத்து மதிப்பா ஒரு மாதிரி சாராயம் ரெடி ஆயிரும். ஆதிவாசிகள் மத்தியில சொந்தமா சாராயம் காய்ச்சறதெல்லாம் அங்க சர்வ சாதாரணமா நடக்கிற ஒரு விஷயம்தான். பெண்கள் படிக்கிறது, பெண்கள் வேலைக்கு போறதெல்லாம் இன்னமும் அங்கெல்லாம் மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம் தான். இப்போ இந்த வெள்ளைக்கார பொண்ணுக்கு நடந்த இந்த கொடூரத்தையே எடுத்துக்கிட்டீங்கன்னா, டும்கா போலீஸ் தரப்புல இருந்து அபிஷியலா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இந்த இடத்துல டென்ட் போட்டு தங்க போறேன்னு எங்களுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணல, அதனாலதான் எங்களால் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ண முடியல, அவங்க எங்ககிட்ட முதல்லயே சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள நாங்க அவங்கள பாதுகாத்திருப்போம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆக்சுவலா போலீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அது சரிதான். ஏன்னா இவங்க அந்த இடத்துல தங்க போறாங்கன்னு போலீஸ்க்கு எப்படி தெரியும், அங்க என்ன நடக்குன்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? போலீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அது சரிதான். ஆனா அந்த தம்பதியர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி அறுபத்தஞ்சு நாடு சுத்தி இருக்கிறாங்க, அஞ்சு வருஷமா இதே வேலையா தான் தெரியுறாங்க. எந்த இடத்துல போறாங்களோ அங்க டென்ட் போட்டு தங்குறாங்க, அங்க என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. இதுல எந்த பாதிப்பும் இது வரைக்கும் அவங்களுக்கு வந்ததில்லை. இப்ப திடீர்னு இன்னைக்கு மட்டும் லோக்கல் போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணணும்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க எல்லா இடத்துலையும் தங்குற மாதிரி தான் அங்கேயும் தங்கி இருக்கிறாங்க. இதுல இன்னொரு சோகம் என்னன்னா, இந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணானுங்கல்ல அந்த ஆண்கள்லாம், அவனுங்களுக்கெல்லாம் ஒரு பெண்ணுகிட்ட நாம இப்படி அத்து மீறக்கூடாது, இப்படி அத்து மீறினோம்னா அது சட்டப்படி குற்றம், நமக்கு தண்டனை கிடைக்கும்னாலாம் அவனுக்கு தெரியுமா என்னன்னே எனக்கு தெரியல. ஏன்னா ஜார்க்கண்ட்லாம் அந்த மாதிரி ஒரு மாநிலம் தான். பெண்கள்லாம் நம்மளோட ப்ராப்பர்ட்டி மாதிரி, பெண்கள்கிட்ட உறவு கொள்றதுக்கெல்லாம் அவங்களோட பர்மிஷனை கேட்கணும்னாலாம் ஒன்றும் அவசிய கூந்தல் கிடையாது. ஒரு பெண்ணை வான்னா வரணும், படுன்னா படுக்கணும், போனா போகணும், அவ்வளவுதான். அப்படிதான் அந்த ஆண்கள்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஜார்க்கண்ட் போலீஸோட அபிஷியல் டேட்டாவின் படியே கடந்த ஒன்பது வருஷத்துல கிட்டத்தட்ட பதினாலாயிரம் ரேப் கேஸ்கள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. பெண்களுக்கு எந்த விழிப்புணர்வும் இல்லாத நிலைமையிலேயே இத்தனை கேஸ்கள் அபிஷியலா பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ உண்மையிலேயே அங்கே எத்தனாயிரம் ரேப்புகள் நடந்திருக்கும்? ஆக்சுவலா ஜார்க்கண்ட் போலீஸோட இன்னொரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, டெய்லியும் மினிமம் நான்கு பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆட்படுத்தப்படுறாங்க ஜார்க்கண்ட்ல அப்படின்னு தான் அது சொல்லுது. ஆக்சுவலா ஜார்க்கண்ட்ல ஒரு ப்ராப்பரான டேட்டா கலெக்ஷன் சிஸ்டம் எல்லாம் கிடையாது. ஏன்னா ஜார்க்கண்ட் ரொம்ப படிப்பறிவு கம்மியா இருக்கிற, பொருளாதார ரீதியா ரொம்ப பின்தங்கி இருக்கிற ஒரு மாநிலம். அது இல்லாம மலைப்பகுதிகள்லாம் ரொம்ப அதிகம். அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து ஜார்க்கண்ட் போலீஸ் பதிமூணாயிரம் ரேப் கேஸ் இது வரைக்கும் பதிவு பண்ணப்பட்டிருக்குது. ஒரு நாளைக்கு மினிமம் நாலு பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு அவங்களே சொல்றாங்கன்னா அப்ப உண்மை இன்னும் எவ்வளவு கொடூரமா இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பார்த்துங்க. இதை விட கண்டிப்பா பல மடங்கு பெண்கள் அங்க தினமும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மற்றபடி இந்த பாதிக்கப்பட்ட வெள்ளைக்கார பெண் விஷயத்துல சங்கிகளுக்கெல்லாம் நான் பண்ற அட்வைஸ் என்னன்னா, அடைய கூமிட்ட சங்கிகளா, நீங்க ஆசிபாவுக்கு பண்ணீங்கல்ல, அப்புறம் உத்தரப்பிரதேசத்துல ரேப் பண்ணப்பட்ட ஒரு பெண்ணுக்கு எதிராக பண்ணீங்கல்ல, அந்த பெண்களை எல்லாம் ரேப் பண்ண குற்றவாளிகளை எல்லாம் விடுதலை பண்ண சொல்லி காவி கொடியை பிடிச்சிக்கிட்டு கண்ட இடத்துல எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கல்ல, அந்த மாதிரி இந்த வெள்ளைக்கார பெண்ணுக்கு எதிராக அந்த ஸ்பெயின் எம்பசியில போய் கொடி கிடி பிடிச்சி தொலையாதீங்க. உங்க ஜிஏ உங்களோட கொட்டையை நசுக்கி விட்டுருவாப்ல. ஏன்னா இது இன்டர்நேஷனல் இஷ்யூ, அவ்வளவுதான். பார்த்து சூதானமா நடந்துக்குங்க, கொட்டையை காப்பாத்திங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.